அனன்யாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. மங்கா சிவகாமி ரெண்டு பேருமே அனன்யா வரமாட்டேங்கிறாங்க. ஆனால் ரூமுக்குள்ளே இருந்துட்டு கதவு மேலே அவங்க கையில் கிடைச்ச பொருள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வீசி எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவாடே வந்தா வா, வராட்டி போ, நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சிவகாமி சொல்கிறாங்க. மங்கா சொல்கிறாங்க, ஏ என்னடி அவ கோவப்படுவான்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்குடி இப்படி பேசிட்டு இருக்க, அவகிட்ட பக்குவமாக பேசினா தாண்டி எடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அனன்யா செல்லம், நீ வெளியே வா, வந்தேன்னா பாட்டியும் நீயும் யோசனை பண்ணி அவங்கள எப்படி என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மேலே ஒரு பொருளை தூக்கி போடுறாங்க, அதாவது கதவு மேலதான் பொருளை தூக்கி போடுறாங்க. என்னமோ பண்ணுங்க பாட்டியும் பேத்தியும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்கிருந்து சிவகாமி வந்துடுறாங்க. அடுத்தது பத்மா வீட்டை காமிக்கிறாங்க. பத்மா வந்து வசந்த் கிட்ட கேட்கறாங்க, என்னடா எங்க போன கௌசல்யா, என்னதான் ஆனா அவ எங்களை விட்டா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அவ அம்மா வீட்டுக்கு தாம்மா போயிருப்பா, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, அவங்க அம்மா இப்பதான்டா வந்தாங்க, அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு வரவே இல்லை, அவங்க பொண்ணை காணோன்னு வந்து நம்ம வீட்டுல கேட்டுட்டு போறாங்கடா, என்னடா நடந்துட்டு இருக்குதுங்க, என்னம்மா சொல்றீங்க, கௌசல்யா அவங்க வீட்டுக்கு போகலையான்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருவான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கொஞ்சம் அசால்ட்டா தான் பேசிட்டு இருக்காரு. அதை பார்த்த உடனேவே வந்து மூர்த்தி சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, கௌசல்யா அவங்க அம்மா வீட்டுக்கு போகலைன்னு நாங்க சொல்றோம், ஆனா நீ என்னடானா அசால்ட்டா பேசிட்டு இருக்கிற, ஏண்டா உண்மையை சொல்லுடா, நீ ஏதோ என்கிட்ட இருந்து மறைக்கிற மாதிரி தெரியுது. அப்பா அதெல்லாம் ஒன்றும் மறைக்கலப்பா, எனக்கு நிஜமானே தெரியாது கௌசல்யா எங்க இருக்கானே தெரியலப்பா, நான் அம்மா வீட்டுக்கு போனான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்ன இப்படி சொல்ற? ஆனா சுபாவோட ஃப்ரெண்ட் என்ன சொல்ற தெரியுமா, நீ தான் கடைசியா கௌசல்யாவை வெளியே கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா என்னடா இது இப்படி சொல்றாங்களே, மாட்டிக்குவோமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. பத்மா அதுக்குள்ள விடுங்க என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருங்க எனக்கும் இவன் மேல சந்தேகம் கொஞ்சம் இருக்குது, அதனால நான் போலீஸ்ட்ட போய் சொல்ல போறேன் கௌசல்யா காணோன்னு அப்படின்னு பதறாரு வசந்த். அப்பா போலீஸ் ஸ்டேட்லாம் ஒன்றும் போக வேண்டாம்ப்பா, ஒன்றும் வேண்டாம், நானே போய் கௌசல்யோட ஃப்ரெண்டு வீட்லலாம் போய் எங்கே இருக்கா அப்படின்னு போய் கேட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னோடனே பத்மாவுக்கும் இந்த விஷயத்த போலீஸ்கிட்ட சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஆமாம் ஆமாம் வசந்த் சொல்கிறது கரெக்டு தான், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம், அதுக்கப்புறம் வேணால் யோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மூர்த்தி சொல்கிறாரு, ஓகே சரி ஃபஸ்ட்டு பார்க்குறோம், கௌசல்யா காணோன்னா அதுக்கப்புறமும் போலீஸ்கிட்ட நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வசந்த் தேட போகிறேங்கிற பேரில் ஆனால் தேட போகல போறாங்க. அடுத்ததே நம்ம சந்திரசேகர் வீட்டை காமிக்கிறாங்க. ஜோசியர் வந்திருக்காங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே இருக்காங்க அனன்யாவை தவிர. ஆக்சுவலாக எதுக்கு ஜோசியரை கூட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு கேட்குறாரு சந்திரசேகர். இல்லைங்க, பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்தையும் மறு வீட்டுக்கு அழைச்சி கூட்டிட்டு போகணும்ல, அவங்கள கொண்டு போய் அவங்க வீட்டில் விடணும்ல, அதனால தான் ஒரு நல்ல நாள் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சிவகாமி ஒரு ஒரு வாரம் பொண்ணு மாப்பிள்ளை இங்கே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, பத்மா சொன்னதை பார்த்தீங்களா, அவங்க பேசுனது தப்பான விதமா இருந்தாலும் ஒரு விதத்துல அவங்க சொல்றது கரெக்டு தான். ஊர்ல மக்கள்லாம் என்ன பேசுவாங்க, சொந்தக்காரங்க என்ன பேசுவாங்க, தப்பா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டு தாங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு நல்ல நாளை ஜோசியரை குறிக்க சொல்லி பொண்ணு மாப்பிள்ளைய கொண்டு போய் அங்கே விடலாம். அதுக்கப்புறம் அவங்க அடுத்த நாள் இங்கே வந்து இருக்கட்டும், ஒரு மாசம் இருக்கட்டும், ரெண்டு மாசம் இருக்கட்டும், எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கட்டுங்க, ஆனா நம்ம செய்யற சம்பிரதாயத்தை பண்ணணும்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோடனே பாட்டி சொல்றாங்க, ஆமா சந்திரா, சிவகாமி சொல்றது கரெக்டு தான், பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஜோசியர்கிட்ட ஒரு நல்ல தேதியா குறிக்க சொல்றாங்க. சிவகாமி ஒரு மூணு தேதியை குறிக்கிறாங்க. அதுல பதினஞ்சாம் தேதி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சிவகாமி சொல்றாங்க, கஸ்தூரி அக்காவுக்கு வந்து சாமி கும்பிடுறதும் வருது, அதுக்கு அடுத்த நாள் தான் பொண்ணு மாப்பிள்ளைய கொண்டு போய் விடுறது, நான் பத்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுறேன், நம்ம வேலையை பார்க்கலாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா கஸ்தூரி, நீ இதை செஞ்சிரு அப்படின்னு பாட்டியும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பத்மா கிட்ட போய் பேசுறதுக்காக சிவகாமி போன பின்னாடி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க மங்கா. என்னது இது, இவ்வளவு நல்லவளா நடிக்க சொன்னாலே கொடூரமா முகத்தை வச்சுட்டு தான் நல்லவளாவே நடிப்பா, ஆனா இப்ப பார்த்தா ரொம்ப சாந்தமா பொறுப்பா இவ்வளவு ரொம்ப நல்லவளாயிட்டுல, இது வந்து வேலைக்காகாது, உடனே நம்ம இவளை மாத்திர வழியை பார்க்கணும் அப்படின்னு அவங்களும் எழுந்திருச்சு போறாங்க. சிவகாமி கிட்ட போய் என்ன சிவகாமி பண்ணிட்டு இருக்க, என்ன இப்படி நீ பாட்டுல பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. என்ன ரொம்ப நல்லவளாயிட்டியோ அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அம்மா அவங்களுக்கு பரிவாக பேசிட்டு இருக்க, அதுவும் அந்த அன்பரசிக்கு இதா பேசிக்கிட்டு இருக்க. அம்மா கஸ்தூரி அக்காவுக்கு அப்புறம் நான் தான் அவளுக்கு அம்மா, அவளோட சித்தி நாம்மா, கஸ்தூரியோட இடத்துல இருந்து நான் தான் இனிமேல் அன்பரசியை பார்த்துக்க போறேன், எனக்கு அன்பரசியும் அனன்யாவும் வேற வேற இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே எனக்கு ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது மட்டும் அனன்யாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், பயங்கர கோவப்படுவா சிவகாமி. அம்மா அனன்யாவோட கோவம் பனி மாதிரி சீக்கிரம் கரைஞ்சு போயிடும், அவளை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, அப்படி மீறி ஏதாச்சும் செஞ்சாலும் அதை பற்றியும் கவலை இல்லை, நான் அன்பரசிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இந்த மறு வீட்டு விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரிக்கு சாமி கும்பிடுறாங்களா அந்த விஷயத்தை பற்றியும் சொல்கிறாங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, உனக்கே தெரியும் எனக்கு அன்பரசியை விஸ்வா கல்யாணம் பண்ணது சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை, இதில் போய் இதெல்லாம் மறுவீடு இதெல்லாம் எதுக்கு சிவகாமி அப்படின்னு சொல்லும் போதே பத்மா, இப்போ நான் அன்பரசியோட அம்மாவா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இனிமேல் இதை பற்றிலாம் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நான் வேற ஒரு டென்ஷனில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பத்மா சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் இப்படி கௌசல்யா விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ நினைக்கிறாங்க சிவகாமி தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு நீங்கள் வேணால் இதை போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறதா நல்லது அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன சிவகாமி போலீஸில் இன்ஃபார்ம் பண்ண சொல்கிற, என்னது? இல்லை கௌசல்யா காணோன்னு சொன்னாங்க அதான் அப்படின்னு. ஐயோ கௌசல்யா காணோன்னு சொன்னதை போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்க, நம்மளாம் மாட்டிக்கவும் இல்லை, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு திட்டுறாங்க மங்கா. அதுக்கு சிவகாமி சொல்கிறாங்க, அம்மா தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், நீயும் சரி அனன்யாவும் சரி ரெண்டு பேர்த்தையும் நான் மாட்டி விடவே மாட்டேன், நானே பொறுப்பேற்றுக்கிட்டு போயிடுறேன். கௌசல்யா விஷயத்துலையும் சரி அப்படி கஸ்தூரி விஷயமும் வெளியே வந்தால் நானே தண்டனை ஏற்றுக்கிறேன், ஏன்னா தப்பு செஞ்சிருக்கேன் நான் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் என்னடா ரொம்ப நல்லவளாயிட்டாளே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க மங்கா. அடுத்தது பத்மாவோட வீட்டை காமிக்கிறாங்க. பத்மாவோட வீட்டுக்கு போலீஸ் வர்றாங்க. எல்லாம் பதறி போயிடுறாங்க. என்னங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது இங்கே கௌசல்யான்னு யாராச்சும் இருக்காங்களா? ஆமாங்க என் மருமக தான், என்ன சொல்லுங்க அப்படின்னு ஒரு சில பல விஷயங்களை சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பதறி போயிடுறாங்க. சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்ஸ்பெக்டர் போயிடுறாரு. உடனே பத்மா வசந்துக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. சீக்கிரம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போனை கட் பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்த வசந்த் கேட்டோன்னே இதுதான் கரெக்டான சமயம், கரெக்டா நம்ம பிளான் பண்ணோம்னா தான் நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு வசந்த். அடுத்தது மூர்த்தி விஸ்வாக்கு கால் பண்ணி சொல்றாங்க. விஸ்வா இதை கேட்டுட்டு பதறி போயிடுறாங்க. உடனே அதை அன்பரசிக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கிள் அங்கிள் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோடனே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாரும் வந்துடுறாங்க, அனன்யாவை தவிர. நடந்த விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா பத் கௌசல்யாக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களாமா அப்படின்னு சொன்னோடனே இப்போ எப்படி இருக்கு, ஆபத்தான சூழ்நிலையா இல்லை நார்மலா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி தெரியல பாட்டி, போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி சொல்றாங்க நல்லவங்களுக்கு தான் இப்படிலாம் சோதனை நடக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா அன்பரசி சொல்றாங்க, அப்பா எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன குட்டிமா சொல்ற, எனக்கு புரியலையே. இல்லப்பா ஆக்சுவலா அவங்க என்ன சொல்ற வர்றாங்கன்னா கஸ்தூரிக்கும் கௌசல்யாவுக்கும் தொடர்பு இருக்கு, இந்த கொலையில ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு இடையில அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் கேட்கிறாரு. அதுக்கு அன்பரசி சொல்றாங்க, இல்ல மணவரையில நைட்டே அம்மா என் கூட நின்றுட்டு இருந்தாங்க, அங்கிருந்து போனாங்க, அதுக்கப்புறம் காலையில உங்க கூட தான் தாலி கட்டுறப்ப வந்தாங்க. அதே மாதிரி கௌசல்யா அக்கா வந்து என்னோட ஊர்வலம் நடந்ததுல அப்பம் கூட வரல, அதுக்கப்புறம் அவங்கள நான் பார்க்கவே இல்லை, கல்யாணத்துக்கும் வரல அந்த விஷயத்த சொல்றாங்க. எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேத்துக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும் போல இருக்கு. அப்ப அம்மாவோட போன் எங்க அப்படின்னு யோசனை பண்றாரு. ஆ ஞாபகம் வந்துருச்சு, கல்யாண மண்டபத்துல அந்த சமையல்காரங்க ரெண்டு பேரும் அந்த போனை கொடுத்தாங்க, எங்கிட்ட தாம்மா இருக்கு, இரு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்துட்டு வர்றாங்க. ஆக்சுவலா போனை எடுத்துட்டு வந்து கொடுத்தோடனே அன்பரசி சொல்றாங்க, எதுக்காக தெரியுமா இந்த போனை எடுத்துட்டு வர சொன்னேன், ஒருவேளை அம்மாவுக்கு கௌசல்யா அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாலோ இல்லை கௌசல்யா அக்காவுக்கு அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாலோ இவங்க ரெண்டு பேர் பேசி இருக்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இவங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அன்பரசி சொல்றாங்க. நீ சொல்றதும் கரெக்ட் தான் குட்டிமா பாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மங்கா சொல்லிட்டு இருக்காங்க சிவகாமி கிட்ட, ஐயோ என்னடி இந்த கஸ்தூரி நம்மளை மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டா, ஆனா இந்த கௌசல்யா விட மாட்டாளே, ஹாஸ்பிட்டல்ல உயிரோட இருக்காளாமா, வசந்த் சொன்னா அவ செத்து போயிட்டான்னு சொன்னா கடைசியில உயிரோட இருக்காடி, ஏதாச்சும் நம்மளை மாட்டி விட்டுட்டா என்னடி பண்றது, மாட்டி விட்டுட்டா வேற என்னம்மா, தப்பு செஞ்சுட்டோம் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க சிவகாமி. இவ இவ்வளவு நல்லவளாவான்னு நான் நினைக்கும் கூட பார்க்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க மங்கா. அடுத்தது போன்ல ஏதாச்சும் கிடைக்குமான்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்காங்க அன்பரசி. இதோட இந்த எபிசோட் முடியுது.